வணக்கம், கௌதமி பேசுகிறேங்க. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி என்ன வேலைனாங்க, இன்றைக்கி சோளம் விதைக்கணுங்க. நாங்கள் மழை ஆரம்பித்தப்பவே வந்து ஒரு அறுபது எழுபது கிலோவுக்கு சோளம் விதைச்சேங்க. அதெல்லாம் இப்போ வந்து மாட்டுக்கு அறுத்து போட்டாச்சுங்க. சரி, இன்னும் மாட்டுக்கெலாம் தீவனம் தேவைப்படுங்க. அதனால் வந்து சரி இப்போ கொஞ்சம் தண்ணி இருக்குங்க கிணத்துலையெல்லாம். அதனால் இப்போவே வந்து சோளம் போட்டுவிட்டு தண்ணி பாய்ச்சி விட்டுருவாங்க. பாய்ச்சி விட்டுட்டோம்னா ரெண்டு மாதமானா அப்புறம் அறுத்து மாட்டுக்கு போட்டுக்கலாங்க. அதனால் சரி சோளம் விதைக்கிறேன், இன்றைக்கி வர்றோம்னாங்க டிராக்டர் ஓட்டா. சரி அதனால் அந்த வேலைங்க. சோளம் வந்து தண்ணியில் போட்டு எடுத்து வைக்கணுங்க. அதனால தான் வந்து கொஞ்சம் சுடு தண்ணி வச்சுங்க, லேசான சூட்டில் வந்து சோளத்தை உள்ளே போட்டுறதுங்க. போட்டு அதை வடித்து எடுத்து விதைச்சிக்கிறதுங்க. ஒரு சில டைம் என்ன பண்ணுவாங்கன்னா நைட்டே ஊற வச்சுருவாங்க. ஊற வச்சு போட்டால் அது நல்லா முளப்பு கட்டி வருங்க. இது தண்ணியில் போட்டதை எடுத்து போட்டுக்கலாம்னு சொன்னாங்க. சரி அப்படின்ட்டு அந்த வேலைங்க. இப்படி தாங்க சோளம் வந்து தண்ணியில் போட்டு தான் எடுத்து போடணுங்க. ஏன்னா அது வந்து நல்லா முளைச்சி முளைப்புத்தன்மை வந்து நல்லா இருக்குங்க தண்ணியில் போட்டு எடுத்து போட்டோம்னா. அப்புறம் இந்த மாட்டுக்கு வந்து சொக்கு பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து பிடிக்காதுங்க தண்ணியில் போட்டு போட்டோம்னா. இப்போ வர சோளத்தையே விதைச்சோம்னா அது சொக்கு பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மாட்டுக்கு வந்து எப்படி சொல்கிறதுங்க, சொக்கு பிடிச்சிருச்சுன்னா அது வந்து தீவனம் எடுக்காது, இந்த மாதிரி ஆயிருங்க. அதனால் வந்து இப்படி தண்ணியில் போட்டு போட்டால் அது வந்து அந்த பொடை வருங்க. சோளம் வந்து பொடை வர்றப்பவே வர்றதுக்கு முன்னாடியே சாப்பிட்டாலும் மாடு போய் சாப்பிட்டாலும் அதுக்கு ஒன்றும் பண்ணாதுங்க. இப்போ வந்து நாங்கள் சிகப்பு சோளம் போடுறோங்க. ஏன்னா இப்போ வந்து வெள்ளை சோளம் வந்து போட்டோம்னா அது பனிக்கு வந்து சீக்கிரம் வளராதுங்க. அதனால தான் சரின்ட்டு நாங்கள் சிகப்பு சோளம் போடுறோங்க. முப்பது கிலோ முப்பத்தஞ்சு கிலோ வாங்கினாங்க. சரி முப்பது கிலோ போடலாம் அப்படின்ட்டு முப்பது கிலோ போடுறேங்க. ரெண்டு மாதம் ஆகுங்க சோளம் வந்து போட வந்து மாட்டுக்கு அறுத்து போடுறதுக்கு. நல்லா காட்டில் சத்து இருந்தால் சீக்கிரம் வளர்ச்சி வருங்க. இல்லை அப்படின்னா வந்து உரமெல்லாம் கொஞ்சம் நல்லா போட்டோம்னா தான் கொஞ்சம் சீக்கிரம் வளர்ந்து வருங்க மாட்டுக்கே வந்து அறுத்து போடுறதுக்கு. தனித்தனியாக அப்படி போட்டுங்க. அப்புறம் கடைசியில் வந்து இந்த மேலே இருக்கிற பாலையெல்லாம் வந்து எடுத்துட்டு அப்படியே அந்த தண்ணி வடிச்சுக்கிறதுங்க. வந்து டேக்ஸியில் போ விதைச்சி விட்டுருவாங்க. அவங்களே வந்து விதைச்சி ஓட்டி விட்டுருவாங்க. அப்புறம் பாரு எல்லாம் ஓட்டி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து கட்டிக்கோணுங்க. ஒரு அண்ணா வருவாங்க, அவங்க வந்து எடுத்து கட்டி விட்டுருவாங்க. இப்போ மழை காலத்தில் போட்டோம்னா நம்ம தண்ணியே பாய்க்க தேவையில்லைங்க சோளத்துக்கு. அதே மாதிரி இது பார் எடுத்து கட்டணும் இந்த மாதிரி வேலையெல்லாம் இல்லைங்க. நம்ம பாட்டுக்கு விதைச்சி விட்டுட்டோம்னா மழையிலேயே வந்துடுங்க. மழை பெய்ய பெய்ய அதுவே அப்படி வந்துடுங்க ரெண்டு மாதத்துல. இப்போ நீ மழை வந்து வடகிழக்கு பருவமழை முடிஞ்சுதுங்க. அதனால் இப்போ வந்து எப்படி இருந்தாலும் கிணத்துல தண்ணி இருக்குங்க இன்னும் ரெண்டு மூணு மாதத்துக்கு.
அந்த தண்ணி வந்து ட்ரை ஆகிறக்குள்ளே நம்ம மாட்டுக்கு தீவனம் பண்ணிக்கிறதுங்க. சோளம் போட்டுக்கலாங்க. ஆனப்பின்னு சொல்லுவாங்க, சூப்பர் நேப்பியர் பில்லுன்னு சொல்லிட்டு மாட்டுக்குனே பில்லுங்க, அதுவும் போட்டு வச்சுக்குவாங்க. இதெல்லாம் போட்டோம்னா கொஞ்சம் மாட்டுக்கெல்லாம் வந்து இந்த கால்சியம் சத்துங்க, இந்த சோளப்பயிறு இதெல்லாம் வந்து போட்டோம்னா. இதாங்க இன்றைக்கி வேலை. அடுத்து விதைக்கிறதுக்கு வருவாங்க, அவங்க வரப்போ விதைச்சி விட்டுருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சோளம் விதைக்கிறதுக்கு வந்துட்டாங்க. தண்ணியில் ஊற வச்சு எடுத்து கொண்டாந்து வச்சுருக்குறாங்க. இப்போ விதைச்சிட்ருக்குறாங்க. பக்கத்தில் நான் கொண்டு போய் கொண்டு போய் கொடுக்கணுங்க. இப்படி ஒரு பாத்திரத்தில் போட்டு கொண்டு போய் கொண்டு போய் கொடுக்கணும் அவங்களுக்கு. பாதி வந்து விதைச்சாச்சுங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும் விதைக்கிறாங்களா. பக்கத்தில் கொண்டு போய் கொடுத்தா போதுங்க அவங்களுக்கு. விதைச்சி விட்டு அவங்களே ஓட்டி விட்ருவாங்க. அப்பா இருந்தால் அப்பா விதைச்சிருவாங்க. இப்போ அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால அவங்க விதைக்க முடியாதுங்க. அதனால இவங்களே வந்து விதைச்சி விதைச்சி விட்டு ஓட்டி விட்ருவாங்க. இப்போ விதைச்சி ரோட்டாரில் தான் வந்து விதைச்சி ஓட்டி விட்டுருவாங்க. அப்புறம் வந்து போய் பார் ஓட்டுறதை எடுத்துகிட்டு வந்துட்டு பார் ஓட்டி வாய்க்கால் ஓட்டி விட்ருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து கட்டி தண்ணி பாய்ச்சிக்கிறதுங்க. ரெண்டு நாள் முன்னாடி வந்து மழை பேஞ்சுதுங்க. அந்த ஈரம் வந்து பத்தாதுங்க. தண்ணி பாய்க்கணும்னு வைங்களேன் நம்ம. இப்போ வெள்ளைச்சோளம் போடலாங்க. ம மஞ்சச்சோளம் போடுவாங்க. அது பருவமழை அப்போ தான் போடுவாங்க. இப்போ போடுற சீசன் இல்லைங்க. அப்புறம் வந்து சிவப்பு சோளம் தான் அதிகம் போடுவாங்க. இவங்கெல்லாம் வந்து சின்ன வயசுலேருந்தே அந்த விவசாய அனுபவம் இருக்கிறதுனால அந்த விதப்பு எல்லாமே அவங்க நெல் விதைக்கிறது, சோளம் விதைக்கிறதுங்க, இது எல்லாமே அவங்களுக்கு நல்லா தெரியுங்க. ரொம்ப அனுபவம் ஜாஸ்தின்னு வச்சுங்களேன். நாங்களாம் சின்ன வயசில் இருக்கும்போது பிடிச்சி அவங்க வந்து அந்த விவசாய இதில் வந்து ரொம்ப அனுபவம் அதிகங்க அவங்களுக்கெல்லாம் வந்து. இப்போ வெள்ளைச்சோளம் போட்டால் வராதுங்க. அதனால தான் சிவப்பு சோளம் போட்டுறதுங்க. அது கொஞ்சம் பனி இப்போ பேஞ்சிருக்கிறனால வந்து கொஞ்சம் அப்படியே வந்து கீழே வந்து அப்படியே நின்றுங்க. போட பயிரும் வளராதுங்க. அதனால தான் வந்து சிவப்பு சோளம் போடுறதுங்க.
அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த காட்டில் வந்து சாணி நிறையா இருக்குங்க. மாடு கட்டினங்க. இப்போ சோளம் போடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் நைட்டு வரைக்கும் இந்த மாடெல்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்து இங்கே தான் கட்டுறதுங்க. பார்த்திங்கன்னா எவ்வளோ உங்களுக்கு சாணியாக தான் இருக்கும் பாருங்க ஃபுல்லாக. இந்த சத்தே அதிகமாக கிடைக்குங்க சோளப்பயித்துக்கு. அதனால வந்து பயிர் நல்லா சீக்கிரம் வளருங்க. அதுக்காகத்தாங்க மாடெல்லாம் கொண்டு வந்து இப்படி கட்டிடுறதுங்க. அப்புறம் நம்ம சாணி அள்ளுறக்கும் முடியாதுங்க காலையில் எழுந்திரிச்சு. அதனால நம்ம என்ன பண்ணிடுறது, இப்படி கொண்டாந்து கட்டிடுறதுங்க. அடுத்து வந்து நீ கட்டுத்தர வேற பக்கம் போட்டுறதுதாங்க. அந்த முருங்கைக்காட்டுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் இடவெளி இருக்குங்க. மரம்லாம் ரெண்டு மூணு காஞ்சி போச்சு. அதனால அங்கேயே வந்து ரோட்டார் விட்டு ஓட்டி விட்டுங்க அங்கே கொண்டு போய் கட்டிடுறதுங்க. அங்கே போடுற சாணியெல்லாம் வந்து ஒரு போட்டு வச்சுக்கணுங்க, ஒரு பக்கம் போட்டு வச்சிடணுங்க. அது வேணுங்கிறப்ப எடுத்து அரைச்சிக்கலாங்க. எல்லாம் சாணியாக தான் இருக்கு பாருங்க. சோளம் விதைச்சாச்சுங்க. அடுத்து வந்து டிராக்டரி எவ்வளோ ஓட்டிகிட்டு இருக்காங்க, இங்கே ஓட்டி விட்ருவாங்க. முப்பது முப்ப முப்பது கிலோ கிட்டத்தட்ட போட்டிருக்குறாங்க இந்த குட்டைக்கு. பக்கத்துலேயே சோளம் போட்டால் என்னங்கன்னா பக்கத்துலேயே மாட்டுக்கு வந்து அறுத்து போட்டுக்கலாங்க. செமக்கறக்கெல்லாம் ஈஸியாக இருக்குங்க. கொஞ்சம் தொலையாக போட்டோம்னா அங்கேருந்து செமந்துட்டு வர ரொம்ப கஷ்டமாக இருக்குமில்லங்க. அதனால் வந்து இப்படி பக்கத்தில் பக்கத்தில் போட்டுக்கிறதுங்க. அப்புறம் ஏதாச்சும் தக்காளி வேணாலும் பக்கத்துலேயே வச்சுக்கிறதுங்க. ஏன்னா பக்கத்துலேனா பொறிச்சு பாக்ஸ் போட்டுக்கலாங்க வீட்டுக்கு பக்கம் அப்படின்னா. இல்லைன்னா ரொம்ப தொலையாக இருந்தால் அங்கேருந்து தூக்கிட்டு வரணும். அதனால வந்து பக் எதாக இருந்தாலும் பக்கத்தில் கொஞ்சம் போட்டுக்கிறதுங்க. அங்கேயும் வந்து போடுவோங்க. இப்போ இது போட்டு ஒரு பத்து பதினஞ்சு நாள் கிட்டத்தட்ட ஆயிடுச்சுன்னா மறுபடியும் வந்து வடக்கை கொஞ்சம் போட்டுக்குவாங்க. பார்த்துட்டு இருக்கிறது வடக்கைங்க. அந்த தென்னை மரத்துக்கு அந்த சைடு வந்து இன்னும் ரெண்டு குட்டை இருக்குங்க. அது என்னென்னா இப்போ வந்து உரம்பு எடுத்துருச்சுங்க. மழை பெஞ்சு பக்கத்துல எல்லாம் நஞ்சை வச்சுருக்குறாங்க. இப்போ நஞ்சைக்கு தண்ணி பாய்ஞ்சிட்டு இருக்கறனால அது கொஞ்சம் பள்ளங்களா, அப்புறம் அந்த தண்ணி ஈரமெல்லாம் வந்து இங்கே தான் அடிக்கிங்க. அப்படியே வந்து அந்த தண்ணி சொத சொத சொதன்னு இருக்குங்க. உரம்பு எடுத்துகிட்டே இருக்குங்க. இப்போ தண்ணி நின்றுக்கிட்டே இருக்குங்களா. அப்போ அது வந்து காயணுங்க. ஈரமெல்லாம் காஞ்சா தான் வந்து அதில் ஓட்டி சோளமோ வேறு ஏதாச்சும் பண்ண முடியுங்க. அப்புறம் அதனால வந்து அது இன்னும் போடலைங்க. ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு கிட்டத்தட்ட ஆகணுங்க. ஏன்னா நஞ்சில் வந்து தண்ணி வாஞ்சிட்டு இருக்குங்க. அவங்களாம் தண்ணி நிறுத்துனாங்கன்னா தான் இங்கே நம்மளுது வந்து அந்த ஈரமெல்லாம் காய ஆரம்பிக்குங்க. அது வரைக்கும் வந்து அதில் எதுவுமே விவசாயம் பண்ண முடியாதுங்க. அது கரெக்டாக அந்த சென்டரில் வந்து ஒரு பள்ளம் மாட்டம் வருதுங்களா. அதனால வந்து அந்த நஞ்சை வந்து மேட்டில் வச்சுருக்குறாங்க. அப்போ அந்த தண்ணியெல்லாம் என்ன பண்ண அந்த பள்ளத்தில் தானே அந்த ஈரமெல்லாம் வந்து இறங்குங்க. அதனால வந்து அதில் இப்போதைக்கு எதுவுமே இப்போ மழை பெஞ்சிட்டாவே அந்த பள்ளத்தில் வந்து நம்ம எதுவுமே விவசாயம் பண்ண முடியாதுங்க. அதெல்லாம் அந்த ஈரம் உலர்ந்ததுக்கப்புறம் தான் வந்து ஓட்டி சோளமோ வேறு ஏதாச்சும் பண்ண முடியுங்க.
அதனால சரி இதை ஃபஸ்ட்டு போட்டுட்டோம்னா ஒரு பதினஞ்சு இருபது நாளுக்கு அப்புறம் வந்து அதை போட்டோம்னா அறுத்து அறுத்து போடுறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்குங்க. மாட்டுக்கு நாங்கள் அதிகமாக வந்து மாட்டுக்கு பச்சை தட்டு தான் போடுவோங்க. வரத்தட்டெல்லாம் பண்ணி வைப்பேங்க. நிறைய மாடு இருக்கிறனால வந்து அப்பப்போ அறுத்து போட்டுக்கிறதுங்க. அப்புறம் வைக்கப்புல்லாம் வாங்கிக்குவாங்க அப்பப்போ. அந்த இப்போ சீசன் வந்து இப்போ நீ வந்து நெல் வந்து அறுத்துருவாங்க. அந்த சீசன் வரும்போது வந்து நம்ம வைக்கப்புல் வாங்கி வச்சுக்குவாங்க. ஒரு நூறு கட்டு ஐம்பது கட்டு இப்படி எவ்வளோ நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வாங்கி வந்து வச்சுக்கிறதுங்க. அதுவும் வந்து சீக்கிரம் தீந்துரும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அப்பப்போ ஏதாச்சும் ஒன்று மாட்டுக்கு தீவனம் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. இல்லைன்னா என்ன ஆகும்னா நமக்கு அது நட்டம் தானே வருங்க. நம்ம விலைக்கு வந்து தீவனம் வாங்கி போட்டோம்னா அப்புறம் நம்ம என்ன வந்து அது பால் கறந்து ஊற்றி வந்து பார்த்தாலுமே வந்து நமக்கு லாபம்ங்கிறது இருக்காது இல்லைங்க. இப்போ இதுவுமே வந்து நம்மளுக்கு சொந்த டிராக்டராக இருந்தால் நமக்கு தெரியாதுங்க. இப்போ நம்ம வந்து வாடகைக்கு ஓட்டுறதுனால வந்து அதுமாரி பார்த்தா மாட்டுக்கெல்லாம் தீவனமெல்லாம் இப்படி ஓட்டி போட்டு பால் கறந்து முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு ரூபா கொடுக்குறாங்க. நமக்கு அதுலெல்லாம் என்ன லாபம் வருங்க? மாட்டு தீவனம் இதெல்லாம் வந்து போட்டு பார்க்கும்போது வந்து பெருசாலாம் நம்ம அதில் எதுவுமே பார்க்க முடியாதுங்க. என்ன நம்ம அந்த மாடு வளர்த்திட்டே இருந்ததுனால வந்து அதை விட முடியலைங்க. வேண்டாம் அப்படின்னு விட முடியல. அதனாலே வச்சுருக்க வேண்டியதாக இருக்குதுங்க. அப்புறம் நம்மளுக்கு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வந்து குறை இருக்குங்க. நல்லா மாடு மேயறதுக்கு தகுந்த மாதிரி குறை இருக்கிறனால வந்து அது சும்மா தானே கிடக்கு, அதனால ஏதோ ரெண்டு மாடு வச்சுருக்கணும் அப்படிங்கிறக்காகவே வந்து நம்ம ஏதோ ஒன்று போட்டு மாடு வச்சுக்கிட்டு பால் கறந்து ஊற்றிட்டு அப்படி இருக்கிறது தாங்க. விவசாயம் பண்ணும்போது வந்து மாடும் ரெண்டு இருந்தால் தான் அந்த தோட்டத்துக்கு அழகேங்க. மாட்டுக்காகவே தான் இந்த சோளம் போடணுங்க. அப்புறம் ஒவ்வொருத்தர் என்ன பண்ணுவாங்கன்னா சோளம் போட்டு விலைக்கும் கொடுத்துருவாங்க. பச்சை தட்டெல்லாம் போட்டு இப்படி ஒரு செரவு அப்படின்னா அது ரெண்டாயிரம் மூணாயிரம் இப்படி கொடுத்துருவாங்க. மாடு வச்சுருக்கிறவங்க போய் அதை அறுத்துட்டு வந்து போட்டுக்குவாங்க. அப்படியும் பண்ணுவாங்க. டிராக்டரி உழவு ஓட்டுனா கொக்கெல்லாம் எங்கேருந்து வரும்னே தெரியாதுங்க. டக்குன்னு வந்துடும். அதெல்லாம் அந்த சாண சாணியில் வந்து அந்த புழுவெல்லாம் இருக்குங்க. அது மேலே வரும் ஓட்ட ஓட்டா அந்த மண்புழுவெல்லாம் இருக்குங்க. அதெல்லாம் வந்து பொறுக்கி சாப்பிட்றதுக்காகவே வந்துடும் பார்த்துக்குங்க. நீ அடுத்தது ஓட்டி முடிச்சுட்டு போய் பார் கலப்பை இருக்குங்க, அதை எடுத்துகிட்டு வருவாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து ஓட்டி விட்ருவாங்க. அப்போ தானே தண்ணி பாய்க்க முடியுங்க. அப்புறம் அதை ஓட்டி விட்டு போயிட்டாங்கன்னா நம்ம நாளைக்கெல்லாம் எடுத்து கட்டி ஒரு தண்ணி சீக்கிரம் விட்டுறணுங்க. அப்போ தான் சீக்கிரம் முளப்பு வருங்க சோளம். இப்போ பார்த்தீங்கன்னா பார் வந்து ஓட்டிகிட்ருக்குறாங்க டிராக்ட்ரிலேயே வந்துங்க. இப்படி தாங்க ஓட்டுவாங்க. சோளத்துக்கெல்லாம் வந்து இப்படி தான் பார் ஓட்டி விட்டுறதுங்க. நேற்று வந்து சோளம் மட்டும் விதைச்சி விட்டு போயிட்டாங்க. அப்புறம் வேறு பக்கம் உழவுக்கு போயிட்டாங்க, அவங்க வர முடியல. இப்போ இன்றைக்கி மார்னிங் நேரமே வந்து ஓட்டிகிட்ருக்குறாங்க. ஏன்னா நேரமே ஓட்டி விட்டா அடுத்து வந்து எடுத்துக்கிட்ட நம்மளுக்கு ஈஸியாக இருக்குங்க வெயில் வர்றதுக்குள்ளே. இன்றைக்கி கொஞ்சம் வந்து மழை வர்ற மாதிரி இந்த கருக்கள் மாதிரி தான் இருக்குங்க. அதனால் எடுத்துக்கட்டுறக்கும் வந்து நல்லா இருக்குங்க. பார் வந்து இப்படி தான் ஓட்டுவாங்கங்க.
அப்புறம் வாய்க்கால் ஓட்டி விட்டுருவாங்க. நம்ம தக்காளிக்கு வந்து அஞ்சு கலப்பையிலேயே வந்து பார் ஓட்டிட்டாங்க. ஆனால் சோளத்துக்கெலாம் வந்து இப்படி தான் வந்து பார் ஓட்டணுங்க. இப்படி தான் இருக்கும் பாருங்க பார். பின்னாடி ஒரு அஞ்சு கொத்து இருக்குங்க, கொஞ்சம் அகலகலமாக இருக்குங்க. இந்த சைடில் இருக்கிறத வந்து வாய்க்காலுங்க. அது கடைசியில் வந்து வாய்க்கால் ஓட்டி விட்டுருவாங்க. அந்த வாய்க்கால் அது வந்து எடுத்து போடணுங்க. அது அவங்க எடுத்து போட்டுக்குவாங்க. பாரெல்லாம் ஓட்டி முடிச்சுட்டு அப்புறம் வந்து டிராக்டரை நிறுத்திட்டு மாற்றி போடுவாங்க. அந்த அடியில் இருக்கிற அஞ்சு கலப்பை பார் கலப்பையை தூக்கி மேலே போட்டுட்டு அப்புறம் வாய்க்கால் எடுக்கிறத வந்து போட்டுக்குவாங்க. இவ்வளோ இயந்திர வசதிகள்லாம் இல்லைன்னா வந்து இன்னுமே ஆட்கள் கிடைக்காததுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குங்க. ஏதோ இந்த மாதிரி வந்து டிராக்டரிலேயே வந்து அட்வான்டேஜ் மாடலாக மாறி இந்த பார் ஓட்டுறது, வாய்க்கால் ஓட்டுறது இப்படியெல்லாம் கொண்டாந்துட்டாங்க. இல்லைன்னா வந்து ஆள் கூலி கொடுத்து விவசாயம் பண்ணியெல்லாம் ஒன்றும் பெருசாக அதில் வந்து இப்போ லாபமெல்லாம் பார்க்கவே முடியாதுங்க. ஆளும் கிடைக்கிறது இல்லைங்க. இப்போல்லாம் வந்து ஃபஸ்ட்டு மாதிரிலாம் வந்து இப்போ ஆட்கள் வந்து கிடைக்கிறது இல்லைங்க வேலைக்கு. அந்த மாதிரி தொழில்நுட்பங்கள் வரங்காட்டி தான் கொஞ்சம் விவசாயத்துக்கெல்லாம் வந்து வேளாண்மையில் வந்து ரொம்ப வந்து ஈஸியாக இருக்குங்க எல்லா வேலைக்கும் வந்துங்க. தென்னை மரம் வந்து வாய்க்கால் இது சுற்றி வந்து கட்டி விடுறதுக்குங்க, நடுவில் வந்து களை எடுத்து விடுறதுக்கு, இதுக்கெல்லாமே வந்து விவசாயத்தில் வந்து மானியம் கொடுக்குறாங்க அரசாங்கம். நம்ம அதெல்லாம் வந்து பயன்படுத்திக்கலாங்க. வேணுங்கிறவங்க வந்து இந்த மாதிரி வேளாண்மை அலுவலகத்தில் போய் கேட்டு இந்த மாதிரி பால் கறக்கிற இயந்திரம் எல்லாமே வந்து விவசாயிகளுக்கு அரசாங்கம் வந்து பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அடுத்து வந்து பார் எடுத்துக்கட்ட வருவாங்க. அப்புறம் அவங்க வந்ததையும் எடுத்து கட்டிக்கிறதுங்க. எனக்கு வெயில் இல்லாதனால கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பார் வந்து எடுத்து கட்டிகிட்டு இருக்காங்க. காலையில் வந்து ஓட்டி விட்டாங்க. இதுக்கு முன்னாடி அது வந்து வீடியோ எடுத்திருப்பாங்க. இப்போ எடுத்து கட்டிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து முளப்பு வந்துருச்சுங்க. சோளம் பார்த்தீங்கன்னா நேற்று தான் தண்ணியில் போட்டேங்க. போட்டு போட்டோம். அடுத்த நாளே வந்து முளைச்சிருச்சுங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க. காட்டுற பாருங்க, பார்த்தீங்களா முளப்பு வந்துருச்சு. ஈரம் இருக்குங்க, அடி ஈரம். இப்போ தண்ணியே விட வேண்டியது இல்லைங்க இப்போ சோளத்துக்கு.
முளைப்பவே வந்துருச்சுங்க. அது இந்த சிவப்பு சோளம் ஒரு ரெண்டு நாளில் வந்துருங்க முளைப்பு. அதுக்குள்ளே நம்ம வந்து எடுத்து கட்டிடுவோம். வேர் ஓடிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து எடுத்து கட்டினோம்னாலும் அது நல்லா வளராதுன்னு வைங்களே. வேர் ஓடுறதுக்கு முன்னாடியே அந்த சோளத்தை வந்து எடுத்து கட்டிடுவோனுங்க. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா முளைச்சிருச்சு பார்த்தீங்களா? அந்த குருத்து வருது பார்த்தீங்களா? அந்த ஈரத்தில் இருந்து ஏற்கனவே நம்ம தண்ணிலையும் போட்டு போட்டாங்களா, அதனால் சீக்கிரம் அந்த சோளம் ஊறி அது வந்து அப்படியே வந்து குரு முளைச்சி வருது பாருங்க. பாதி எல்லாம் எடுத்துக்கிட்டே ஆச்சுங்க ஓரளவுக்கு. இன்னும் கொஞ்சம் மட்டும் இருக்குங்க, அதை எடுத்து கட்டினா சரிங்க. தண்ணியும் விட வேண்டியது இல்லைங்க. அதுக்கப்புறம் நாளைக்கு நாளான்னைக்கும் போது வந்து நல்லா மேலே முளைச்சி வந்து நிற்கிங்க நல்லா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சோளக்காடு வந்து சோளம் போட்டுட்டு அது வந்து தண்ணி கட்டுறேங்க. அதுதான் வேலைங்க இன்றைக்கி. நேற்று பார்த்தா சோளம் முளைச்சிருந்தது, ஈரம் இருக்கிற மாதிரி இருந்ததுங்க. அப்புறம் பார்த்தா அந்த காற்றுக்கு அப்படியே வந்து உணர்ந்து போச்சுங்க. சரி அதனால ஒரு தண்ணி பாய்ச்சி விட்டுறலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி தண்ணி பாய்க்கிற வேலைங்க. ஏன்னா பாதி முளைச்சி பாதி சோளம் முளைக்காமல் போயிருங்க மேலே இருக்கிறதெல்லாம். சரி அதனால ஒரு தண்ணி பாய்ச்சிட்டோம்னா எல்லாமே நல்லா முளைச்சிக்குங்க. சரி இவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டு டிராக்டர் விட்டு ஓட்டி போட்டு எடுத்து கட்டி இவ்வளோ வேலை பண்ணிவிட்டு தண்ணி பாய்க்காமல் விட்டு முளைச்சிரு அப்படின்ட்டு நினச்சோம்னா அது முளைக்காமல் போயிருங்க. சரி அதனால தான் சரி ஒரு தண்ணி பாய்ச்சி விட்டுடலாம் அப்படின்ட்டு நீங்கள் அந்த வேலைங்க. நேற்று பார்த்தா முளைப்பெல்லாம் இன்றைக்கும் முளைப்பெல்லாம் இருக்குங்க. எடுத்து பார்த்தா இருந்தாலும் வந்து ஒரு தண்ணி விட்டுட்டோம்னா இன்னும் நல்லா முளைச்சிக்குங்க. இந்த மேலே இருக்கிற சோளமெல்லாம் வந்து அதுவும் வந்து நல்லா முளைச்சிக்குமில்லங்க. அதுக்காக நாளைக்கு தெரிஞ்சிருங்க முளைப்பு. நாளான்னைக்கும் போது வந்து இன்னும் நல்லா தெரிய ஆரம்பிச்சிருங்க. தண்ணி அங்கேருந்து வரணுங்க. நிறையா வந்து ட்ரிப்பெல்லாம் போட்டுக்கிறாங்க சோளக்காட்டுக்கு. நாங்கள் இன்னும் இந்த ட்ரிப்பெல்லாம் வந்து இன்னும் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. ஃபஸ்ட்டு இந்த முருங்கைக்கு மட்டும் போட்டுருக்குறேங்க. இந்த முருங்கை மரத்துக்கு மட்டும்தான் ட்ரிப்புங்க. அப்புறம் கொய்யா மரம் வச்சுருந்தா அது இப்போ அழிச்சிட்டேங்க. அதுக்கு ட்ரிப் போட்டிருந்தோம். இந்த மாதிரி தக்காளிக்கு வெங்காயம் இந்த மாதிரியெல்லாம் வச்சா இன்னும் ட்ரிப்பெல்லாம் வந்து போடுறது இல்லைங்க. இப்படியே வந்து நில வாய்க்காலில் விட்டு விட்டு தண்ணி கட்டிக்கிறதுங்க, எடுத்து கட்டி. இப்படி வந்து தண்ணி பாய்ச்சோம்னா என்னன்னாங்க, நிலத்தடி நீர் மட்டம் வந்து ஊறுங்க. இப்போ ட்ரிப்புனா வந்து அந்தந்த தண்ணி வந்து அது வந்து சேவ் பண்ணலாங்க. தண்ணி கம்மியாக செலவாகுங்க. அதெல்லாம் வந்து சித்திரை வைகாசி அந்த டைமில் வந்து ட்ரிப்பாக இருந்தால் பரவாயில்ல. இப்போல்லாம் தண்ணி கிணத்துலையே நிறைய கிடக்குதுங்க. அதை வந்து எடுத்து எடுத்து வந்து அக்காட்டை விட்டுட்ருக்குறாங்க. ஏன்னா வந்து உரம் எடுத்துருச்சு. அதனால் வந்து கிணத்த சுற்றி வந்து சீக்கிரம் வந்து உணரணும் அப்படின்ட்டு அந்த தண்ணியவே எடுத்து வெளியே விட வேண்டியதாக இருக்குதுங்க. அதனால தான் நம்ம இப்படி நில நில வாய்க்காலில் வந்து தண்ணி பாய்ச்சிக்கிறதுங்க. ட்ரிப்பெல்லாம் வந்து போடலாங்க. நம்ம ட்ரை ஆகிற சமயத்தில் வந்து தென்மேற்கு பருவமழையெல்லாம் ஆரம்பிச்சிருச்சுன்னா உங்களுக்கு வந்து அப்போ காற்று அதிகமாக அடிக்குங்க. அந்த சமயத்தில் வந்து ட்ரை ஆயிரும் தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா குடிக்கிறக்கே வந்து தண்ணி கஷ்டமாக இருக்குங்க. போரே வந்து தண்ணியெல்லாம் வந்து குறைஞ்சி போயிடும். அந்த டைம்லாம் வந்து நம்ம தென்னை மரம் அந்த மாதிரி முருங்கை எல்லாத்துக்குமே வந்து ட்ரிப் யூஸ் பண்ணலாங்க. அப்போ வந்து தண்ணி வந்து நம்ம கம்மியாக செலவு பண்ணலாங்க. இப்போ இந்த சமயத்துலலாம் வந்து நமக்கு என்னென்னா வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சிச்சுன்னா நமக்கு அதான் வந்து தண்ணி இருக்கிற காலங்க. இப்போ இந்த டைம்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து தண்ணி பாய்ச்சிக்கலாங்க ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கெலாம் வந்து. ஆனால் நாங்கள் எப்போவுமே இந்த மாதிரி வாய்க்காலில் நில வாய்க்காலில் தண்ணி விட்டு எல்லாத்துக்குமே இப்படி தாங்க பாய்ச்சிக்கிறது. ட்ரிப்புனா நம்ம போய் கேட் வால் நீக்கி விட்டால் சரி, அது பாட்டுக்கு தண்ணி அங்கங்கே விழுந்துருங்க. அந்த மாதிரி இருக்குது. இதாக இருந்தால் நம்ம வந்து ஒரு ஆள் வந்து தண்ணி கட்டணுங்க. ஒரு வேலை அவ்வளோதான். அதுவும் வந்து நல்லது தாங்க. வந்து ம மவுட்டியில் தண்ணி கட்டுறதெல்லாம் வந்து நம்ம உடம்புக்கு நல்லது தாங்க. அதுக்காகவே நம்ம வந்து இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்றதுங்க. நாளைக்கு பார்க்கலாங்க. நாளைக்கு முளைச்சிருச்சான்ட்டு, நாளைக்கு மேலே குருத்து வந்துருச்சான்னு நாளைக்கு பார்க்கலாங்க. இந்த மாதிரி டெய்லி வந்து ஒவ்வொரு நாளும் இந்த சோளம் போட்டதுலேருந்து ஒவ்வொரு வீடியோவும் எடுத்திருப்பேங்க. எல்லாமே எல்லா வீடியோவும் வந்து ஒன்றாவே உங்களுக்கு அது போடுறேங்க. ஏன்னா வந்து ஒரே நாளில் வந்து எடுக்க முடியாது இல்லைங்க. ஒரு நாள் வந்து சோளம் போட்டோம், ஒரு நாள் வந்து எடுத்து கட்டி விட்டாங்க, ஒரு நாள் வந்து வாய்க்கால்லாம் வந்து ஓட்டி விட்டாங்க. இப்படி ஒவ்வொரு நாளாக தான் வந்து பண்ண முடியுதுங்க. ஒரே டைம் சமயத்தில் வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக எடுக்க முடியாதுங்க. கண்டிப்பாக நாளைக்கு வந்து அந்த முளைச்சி வரும்போது அதையும் சேர்த்து உங்களுக்கு வீடியோவை பண்ணி பதிவு பண்ணுறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சோளம் போட்டு வந்துங்க ஆறு நாள் ஆயிடுச்சுங்க. ஆறு நாள் பா ஆறு நாள் கழித்து வந்து பார்த்தோம்னா நல்லா முளைச்சிருக்குதுங்க. நேற்றே வந்து பார்த்தேங்க, ஓரளவுக்கு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கெல்லாம் பார்த்தோம்னா நல்லா தெரியுதுங்க சோளம். சோளம் முளைச்சி வர்றதுக்கே வந்து ஆறு ஏழு நாள் எடுத்துக்குங்க. ஏழு நாளைக்கு மேலே வந்து ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு பத்து நாள்லாம் ஆகுது அப்படின்னா அந்த சோளம் வந்து முளைக்காதுங்க. திரும்பவும் ஓட்டி தான் போடணுங்க. ஏன்னா ஒவ்வொரு சோளம் வந்து முளைக்காமல் போயிருங்க. அதுக்கும் வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் ஏழு நாள் கணக்கு வச்சுக்கலாங்க. ஏழு நாளில் சோளம் முளைச்சிடணும். அப்படி முளைக்கல அப்படின்னா சோளம் முளைக்காதுங்க. இங்கே ஃபுல்லாகவே வந்து எல்லாமே நல்லா முளைச்சிருச்சுங்க. மயில் மட்டும் வந்து வந்து முடுக்கணுங்க. ஏன்னா அது வந்து வந்து மேலே இருக்கிற சோளத்தையும் பொறுக்கி சாப்பிட்ருங்க. அப்புறம் இந்த முளைச்சி வர்றதையும் வந்து பிடுங்கி சாப்பிட்ருங்க. இப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து நம்ம அந்த மயிலை வந்து கண்ட்ரோல் பண்ணணுங்க. காலையில் நேரமே எந்திரிச்சதி வந்து மயில் முடுக்கிட்டே இருக்கணுங்க. நிறைய வந்துருங்க. ஏன்னா இந்த சைடெல்லாம் வந்து நிறைய மயில் வந்துருச்சுங்க. அதனால் நம்ம வந்து பார்த்து பார்த்து வந்து முடுக்கணுங்க. ஆல்ரெடி நாங்கள் வந்து ஃபஸ்ட்டே வந்து சோளம் போட்டிருந்தோங்க ஒரு ஏக்கருக்கு. அது இப்போல்லாம் வந்து அறுத்து முடிச்சாச்சுங்க. சரி, அதனால இப்போ மறுபடியும் போட்டு விட்டேங்க. முப்பது கிலோ போட்டு விட்டால் இன்னும் அறுபது எழுபது கிலோ கிட்டத்தட்ட போடணுங்க. அப்போ போட்டால் தான் மாட்டுக்கு வந்து தீவன பற்றாக்குறை இல்லாமல் இருக்குங்க. இல்லைன்னா இன்னும் ரெண்டு மூணு மாதம் ஆயிடுச்சுன்னா வந்து தீவனத்துக்கெல்லாம் இன்னும் வந்து கஷ்டமாயிருங்க. ஏன்னா இப்போ இந்த சமயத்தில் வந்து எப்படின்னா தண்ணி இருக்குங்க. எல்லா பக்கமுமே வந்து பருவமழை வந்து பேஞ்சு முடிஞ்சதுனால வந்து இப்போ தண்ணி இருக்குங்க. ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு வந்து நமக்கு தண்ணி கஷ்டம் வராதுங்க. அதுவும் இல்லாமல் பக்கத்துல எல்லாம் வந்து ஆற்று பாசனம் பாயறதுனால வந்து நம்மளுக்கு நிலத்தடி நீர்மட்டம் வந்து இப்போதைக்கு இருந்துகிட்டே இருக்குங்க. அதனால வந்து நம்ம வந்து என்ன வெள்ளாமை வச்சு வேணாலும் இப்போ எடுத்துக்கலாங்க. அதனால் மாட்டுக்கெல்லாம் என்னென்னா இப்போ சோளம் போட்டு எடுத்துக்கிறதுங்க. இது வந்து நம்ம வரத்தட்டு வேணாலும் பண்ணிக்கலாங்க, இல்லை பச்சை தீவனத்துக்கும் அறுத்தும் போட்டுக்கலாங்க. நாங்கள் அதிகமாக வந்து கறவை மாடு இருந்ததுன்னா பச்சை தீவனம் தான் அறுத்து போடுவோங்க. பச்சை தீவனம் அறுத்து போட்டால் என்னங்கன்னா பால் நல்லா இருக்குங்க. ஒரு ஒன்றரை லிட்ரு ரெண்டு லிட்ரு சேர்ந்துருக்கு நம்மளுக்குங்க. அதுக்காக பச்சை தட்டு வந்து அறுத்து போட்டுறதுங்க. அது எப்படின்னா அந்த புடம் வரணுங்க. புடம் வந்து தான் நம்ம அறுத்து போடணும். ஏன்னா அது அதுக்கு முன்னாடி நம்ம வந்து அறுத்து போட முடியாது. அறுத்து போட்டோம்னா என்ன ஆகுங்கன்னா சொக்கு பிடிச்சிக்குங்க மாட்டுக்கு. அப்புறம் வயிறு உப்பிருங்க. சொக்கு பிடிக்கிறன்னா அந்த தொண்டையில் போய் பிடிச்சிக்குங்க. அது மாதிரி வயிறு உப்பிருங்க. அதனால் வந்து நம்ம புடம் வந்ததுக்கப்புறம் தான் வந்து இந்த சோளமெல்லாம் அறுத்து போடணுங்க. இப்போ கம்பாக இருந்தால் நம்மளுக்கு பிரச்சனை இல்லைங்க. அது ஒரு மாதத்த பயிர்லேயே வந்து நம்ம கொண்டு போய் மாட்டை கட்டிடலாங்க, அது மேய்ஞ்சிக்குங்க. ஆனால் சோளம் அப்படி கிடையாதுங்க. அது ரெண்டு மாதம் வந்து கழித்து அந்த புடம் சோள பயித்துல புடம் மேலே தெரிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து நம்ம அறுத்தே மாட்டுக்கு போடணுங்க. அப்புறம் சோளம் விளையறக்கு வேணாலும் விடலாங்க. அது நம்ம வந்து விதை சோளத்துக்கு எடுத்து வைக்கணும் அப்படின்னா நம்ம அந்த குருவியெல்லாம் முடுக்கி முடுக்கிட்டே இருக்கணும்னு வைங்களே. ஒரு ஒன்றரை மாதத்துக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது நாளைக்கு கிட்டத்தட்ட வந்து குருவியெல்லாம் முடுக்கினா தான் சோளம் விளையுங்க. அப்போ தான் வந்து சோளம் விதை சோளத்துக்கு எடுக்க முடியும். இல்லைன்னா வந்து குருவி மயில் இதெல்லாம் வந்து சாப்பிட்ருங்க. நம்ம விதைச்சோளம் எடுத்தும் கூட நம்ம இப்படி வேணாலும் விதைச்சிக்கலாங்க. அப்படி நம்ம விதைச்சோளம் எடுக்கலை அப்படின்னா நம்ம கடையில் வாங்கி இப்படி சோளம் விதைச்சிக்கலாங்க. இனிமேல் நாங்கள் வந்து இன்னும் அறுபது எழுபது கிலோ கிட்டத்தட்ட போடணுங்க. அப்போ தான் வந்து தீவன பற்றாக்குறை இல்லாமல் இருக்குங்க. இல்லைன்னா தீவனமெல்லாம் வந்து மாட்டுக்கு வாங்குற மாதிரி ஆயிருங்க. அதுக்காகத்தான் வந்து இந்த மாதிரி சோளமெல்லாம் போட்டு எடுத்து வச்சுக்கிறதுங்க. இப்போலாம் வந்து தட்டு வந்துங்க நம்ம அறுத்துங்க அதை கட் பண்ணி மாட்டுக்கு வைக்கலாங்க. அந்த தனி ட்ரம்மெல்லாம் இருக்குங்களா, அதெல்லாம் ரெட்டாக ரெண்டாக கட் பண்ணி அதில் வந்து தட்டை வந்து கட் பண்ணி மிஷின்லேங்க அதில் போட்டு கொண்டு போய் வச்சுட்டா அது வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடுங்க. இல்லைன்னா என்ன ஆகுங்கன்னா அந்த தண்டையெல்லாம் வேஸ்ட் பண்ணிடுங்க, சோகையை மட்டும் சாப்பிட்டு. அதனால என்னென்னா நம்ம மிஷின்லேயும் கூட கட் பண்ணி வச்சுக்கலாங்க. அந்த தண்டு வேஸ்ட் ஆகாது, தீவனமும் நம்மளுக்கு வந்து வேஸ்ட் ஆகாதுங்க. அளவான தீவனம் வச்சுக்கலாங்க. அந்த தட்டு தரிக்கிற மிஷின் எல்லாம் வந்து அரசாங்கம் நம்மளுக்கு வந்து பால் கறக்கிற மிஷின் இது எல்லாமே வந்து நம்ம முன்னாடியே ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தாங்க மானியம் கொடுக்குறாங்க. நம்ம கால்நடை மருத்துவமனையிலையும் போய் கேட்கலாங்க. நம்ம வில்லேஜில் அந்த மாதிரி ஏதாச்சும் ஸ்கீம் இருக்கா அப்படின்னு போய் நம்ம டாக்டரை கேட்கலாங்க. அப்படி இல்லை அப்படின்னா வேளாண்மை அலுவலகங்களில் போய் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் கேட்டு நமக்கு யூஸ் ஆனதை வாங்கிக்கலாங்க, யூஸ் பண்ணுறத.
இந்த மாதிரி த சோளம் வந்து முளைக்கிறதுக்கு அஞ்சு ஆறு நாள் எடுத்துக்குங்க. ஏழு நாள் கிட்டத்தட்ட எடுத்துக்குங்க. நாங்கள் தண்ணி விட்டோங்க. ஃபஸ்ட்டு தண்ணியெல்லாம் விட வேண்டியதில்லை அப்படின்னு தான் நினச்சேங்க. பாறைலாம் எடுத்து கட்டும்போது அப்படி தான் நினச்சேங்க. அப்புறம் பார்த்தா அந்த காற்று அடிச்சுட்டே இருக்கிறனால வந்து இந்த மண் உணர்ந்து போச்சுங்க. அப்புறம் சரி முளைக்காமல் போயிடுச்சுன்னா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு அப்படின்ட்டு தண்ணி பாய்ச்சி விட்டாங்க. இன்னொரு பதினஞ்சு நாளைக்கு கிட்டத்தட்ட தண்ணி தேவைப்படாதுங்க சோளப்பயித்துக்கு. அப்புறம் வந்து நம்ம யூரியா போட்டு தண்ணி விட்டுக்கலாங்க. அப்புறம் அந்த பூடெல்லாம் முளைச்சதுன்னா அதுக்கு மருந்து இருக்குதுங்க. தண்ணி பாய்ச்சி அந்த மருந்து அடித்து விட்டோம்னா அந்த பூடு வராதுங்க, பில்லு மட்டும் வருங்க.